சும்மா டைம் பாஸுக்காண்டி உங்க ரீல்ஸை பார்த்ததுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ நல்லா பண்ணிட்டீங்கப்பா. இப்படிதாங்க நிறைய பேரு அமலா ஷாஜியை பார்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த அமலா ஷாஜியை பத்தி தெரியும். இவங்க வந்து ரெண்டு பேர் சிஸ்டர்ஸ் வந்து எப்ப பார்த்தாலும் ரீல்ஸ் போட்டுட்டே இருப்பாங்க. இவங்க திடுதிப்புன்னு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்களோட ஸ்டோரியில வந்து ஒரு ப்ரொமோஷன் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. நீங்க வந்து உட்காந்துக்கிட்டே காசு சம்பாதிக்கணுமா, அது 20,000 30,000 வரைக்கும் சம்பாதிக்கணும்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். நீங்க வந்து அனன்யா ஃபாரெக்ஸ் அப்படின்ற ஒரு பேஜை வந்து ஃபாலோ பண்ணா போதும், இஷ்டத்துக்கு நீங்க வந்து காசு சம்பாதிக்கலாம். இது வந்து ட்ரஸ்டட் பேஜ், நான் கூட இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து போட்டாங்க. இதை வந்து கேட்டு நம்பி இவங்களோட ஃபாலோவர்ஸ் ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பேஜை போய் ஃபாலோ பண்ணி அவங்க என்ன சொல்றாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணிருக்காங்க. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க 1000 ரூபாய் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு இவங்களோட ஃபாலோவர்ஸும் நம்பி 1000 ரூபாய் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க போட்ட அமௌண்ட் வந்து டபுள் ஆயிடுச்சு, இதை வந்து வாங்கணும்னா நீங்க செக்யூரிட்டி டெபாசிட் வந்து கட்டுங்க, அதை கட்டினீங்க அப்படின்னா இன்னும் பணம் டபுள் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆசை காமிச்சிருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டு அவங்களும் பணம் வந்து போட்டிருக்காங்க. பணம் போட்டோன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல நீங்க தப்பான அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்பிட்டீங்க, ஆனா அவங்களோட அதிர்ஷ்டவசத்துக்கு வந்து அந்த சமயத்துல ப்ராஃபிட் வந்து அதிகமாயிருச்சு, 1,00,000 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. ஆனா இந்த காசை வாங்கணும் அப்படின்னா நீங்க குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கட்டணும், அதை கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் திரும்ப கிடைச்சிரும்னு சொல்லிட்டு ஒத்த ரூபா கூட அவங்க கிட்ட இருந்து கொடுக்காம இது மாதிரி ஃபாலோவர்ஸ் கிட்ட இருந்தே பணத்தை பறிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல ஃபாலோவர்ஸ் வந்து டென்ஷன் ஆகி இது மோசடின்னு தெரிஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, எனக்கு ப்ராஃபிட்டே வேணாம், என்னோட சொந்த காசை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டோடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 15 நாள்ல இருந்து 30 நாளைக்குள்ள உங்களோட பணத்தை திருப்பி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி 30 நாளைக்குள்ள அந்த பணம் வந்துரும்னு பார்த்தா அந்த பேஜையே வந்து பிளாக் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ இதுதாங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஷாக் ஆயிருக்கு. இதுல இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த பேஜே உண்மையான பேஜ் கிடையாது, ஒரு ஃபேக் பேஜ். நம்ம எப்படி நிறைய ஃபேக் ஐடிஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணுவோம், அது மாதிரி கூகுள்ல வந்து ஒரு பிரபலமா இருக்கிற போட்டோஸை எடுத்து போட்டு ஒரு ரியல் ஒரு ப்ரொஃபஷனல் பேஜ் மாதிரி வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து மெயின்டைன் பண்ணி ஃபேக்கா வந்து நடத்துறது தான் இவங்களோட வேலைன்னு தெரிய வருது. இந்த மாதிரி ஒரு ஃபேக் பேஜை தாங்க Amala Shaji வந்து ப்ரொமோட் பண்ணி அவங்களோட ஃபாலோவர்ஸோட காசை வந்து இலக்க வச்சிருக்காங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே டென்ஷன் ஆகி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படிங்க மனசாட்சியே இல்லாம ஃபேக் பேஜை வந்து ப்ரொமோட் பண்றீங்க, இதுல நீங்க என்ன சொல்றீங்க, நானும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கும் நிறைய வருமானம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு வாய் கூசாம எப்படி உங்களால வந்து பொய் சொல்ல முடியுது? 30 செகண்ட் ரீலுக்காண்டி நீங்க 2 லட்ச ரூபாய் கேக்குறீங்க அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா நீங்க வந்து பண்ணுவீங்களா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாமா? சரி உங்களுக்கு அப்படியே இவ்வளவு பணம் கிடைச்சிச்சுன்னா கூட நீங்க எதுக்கு தேவையில்லாம ரீல்ஸ் போடுறீங்க? ஒரு நாளைக்கு 10 ரீல்ஸ்க்கு மேல போட்டு எங்களையும் வந்து கொடுமைப்படுத்தி ஏன் அந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்க? பேசாம இது மூலமாவே காசு சம்பாதிச்சுட்டு போக வேண்டியதானே. இதுல இருந்தே வந்து தெரியுது நீங்க பொய் தான் வந்து சொல்றீங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் சொன்னோடனே அங்க பணத்தை போடுங்க இங்க பணத்தை போடுங்கன்னு சொன்னோடனே ஃபாலோவர்ஸ் வந்து போட்டுடுறாங்க. ஆனா அந்த பணத்தை வந்து அவங்க இழக்கும் போது அந்த இன்ஃபுளுசர்ஸ் வந்து எந்த விதமான கேள்வியும் கேட்கறது இல்ல, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு போயிடுறாங்க. அதனால நம்ம வந்து இன்ஃப்ளூயன்சரை நம்பி எந்த விதமான விபரீதமான முடிவு எடுக்காம நம்ம பாட்டுக்கு எந்த விஷயம் பண்றதுனாலும் யோசிச்சு வந்து பண்ணணும். அதே மாதிரி நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய ஸ்கேம்ல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபடுறாங்க இல்லையா, அவங்க மேலே நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னா இவங்களை நம்பி தானே வந்து ஃபாலோவர்ஸ் வந்து காசு போடுறாங்க. அதனால இவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்னா அந்த சமயத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் வந்து தவிர்க்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.